ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? சில வருடங்களுக்கு முன்பு அபிராமி கள்ளக்காதல் செய்தி தீயா பரவியது. தன்னுடைய சொந்த குழந்தைகளை கள்ளக்காதலுக்காக கொலை செய்த தாய் அப்படின்னு. ஸோ ஒருவரோட கள்ளத்தொடர்பு ஏற்படுது, அவரோட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சி கணவன் அழைச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் மறுபடி மறுபடி சண்டை நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு தடவை போகணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. அப்போ அதுக்கு தடையாக கணவன் குழந்தைங்க தானே இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்கள கொன்னுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் கணவன் போயிச்சுட்டார், குழந்தைங்கள்லாம் இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கு இப்போ சமீபமாக தீர்ப்பு கூட வந்தது. அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ நடந்திருக்குது. ஆனால் இங்கே எப்படி இருக்குதுன்னா, இப்போ சப்போஸ் அந்த அபிராமி விஷயத்தில் அவங்க வந்து யாரும் கொல்லலைன்னு வச்சுக்கோங்க, குழந்தையெல்லாம் கொல்லலை, கள்ளக்காதலனோட போயிட்டாங்க. இப்போ இந்த கணவனே குழந்தைய கொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி விஷயந்தான் நடக்குது. ஸோ குழந்தைகளை கொலை பண்ணுறது வந்து சமீப காலமாக, அதாவது பெற்றோர்களை கொலை பண்ணுறது ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. குழந்தைங்க கத்துறாங்க, அந்த இறைச்சல் தாங்க முடியலன்னு ஒரு அம்மா கொல்றாங்க. இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா கணவனும் மனைவியும் பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஸோ கோர்ட்டில் வந்து அந்த குழந்தை கஸ்டடி அது வரும் இல்லையா? அப்போ என் பையனை வந்து அவங்க அப்பா பிரிச்சுடுவாரோ அப்படின்ட்டு அம்மாவே கொலை பண்ணுறாங்க. ஹைதராபாத்தை சார்ந்தவர்கள் மும்பையில் போய் ரூம் எடுத்து அங்கே கொலை பண்ணுறாங்க. அடுத்தது இப்போ சமீபமாக கூட பார்த்திங்கன்னா இதே மாதிரி கணவன் மனைவி சண்டை, பிரிஞ்சிருக்கிறாங்க. மனைவியை வா வான்ட்டு கணவன் கூப்பிட்றாரு. கணவன்கிட்ட தான் குழந்தைங்க இருக்கிறாங்க. நீ வரலன்னா குழந்தைய கொன்னுட்டு நானும் செத்துடுவேன் அப்படிலாம் மிரட்டியும் இருக்கிறான். கடைசியில் நிஜமாகவே அதே மாதிரி குழந்தைய வந்து கழுத்தறுத்து கொன்று அதுக்குள்ளே போலீஸ் வந்து அவனை பிடிச்சிடுச்சு. இங்கே அதே மாதிரி அதே விஷயந்தான் இப்பயும் நடந்திருக்குது. அவருடைய மனைவி வந்து ஒரு ஆக்சுவலாக இந்த பெரும்பாலும் இந்த எல்லா விஷயத்துலையுமே வந்து லவ் மேரேஜாக தான் இருக்குது. இவருமே லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு வந்து ஒரு 11 வயது மகள், 8 வயதில் ஒரு மகள், 5 வயதில் ஒரு மகன். ஸோ 3 குழந்தைங்க இருக்கிறாங்க. அப்போ இன்னொருத்தரோட கள்ள தொடர்பு வருது, அதை தட்டி கேட்ட பிரச்சனை வரும் இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் ஜஸ்ட் 6 மாதம் முன்னாடி அவங்க போயிட்டாங்க, கள்ளக்காதலனோட போயிடுறாங்க. இவரே தனியாக தான் வளர்த்துட்டு வந்திருக்கிறாரு. கூப்பிட்டு பார்த்துருக்கிறாரு அடிக்கடி, வா வா வான்ட்டு. அவங்க கண்டுக்கலை.
ஸோ இவர் நிறைய தண்ணி அடிக்கிற பழக்கமும் இருக்குது போல இருக்குது. ஸோ ஒரு நாள் அது மாதிரி தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கிறாரு, பகோடாலாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காரு. பெண் குழந்தைங்களை வந்து வெளியில் போய் ஏதோ தண்ணி பிடிச்சிட்டு வரவோ எதுக்கோ அனுப்புகிறார். சரி, 2 குழந்தைங்களும் அங்கே போகிறாங்க. அப்போ மடியில் பையன்தான், சின்ன பையன், 5 வயசு பையன்தான். அவனை மடியில் போட்டுட்டு அப்படியே கத்தியால் கழுத்தை அறுத்துருக்கிறார். குழந்தைங்க வந்தோடனே தம்பி ரத்த வெள்ளத்தில் மிதக்கிறத பார்த்து கத்துனோடனே அவங்களையுமே அப்படி கொலை பண்ணி இருக்கிறார். கொலை பண்ணிட்டு அவரே ஃபோன் பண்ணி சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு, நான் குழந்தைங்களை கொன்னுட்டேன்ட்டு. அப்புறம் போலீஸில் சரண்டரும் ஆகிட்டார். ஸோ இந்த நேரத்தில் வந்து ஓஷோ சொன்ன ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவர் என்ன சொன்னார்னா, ஒருத்தரை மட்டும்லாம் காதலிக்க முடியாது, காதல் அது எல்லார் மேலேயும் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பார். லவ். ஸோ இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா பெரும்பாலும் இந்த கள்ள தொடர்பு பிரச்சனை வர்றது எல்லாமே ஏற்கனவே அவங்க லவ் மேரேஜ் பண்ணவங்க மத்தியில் தான் இது அதிகமாக காணப்படுது. ஏன் அப்படின்னா அந்த காதல், அந்த ஒரு போதை மயக்கத்துக்கு மனம் பழக்கமாயிடுது, தண்ணி அடிக்கிற மாதிரி தான் அது. திருமணமான பிறகு அந்த போதை கட்டாகும் அவங்களுக்குள்ள மட்டும். ஆனால் மற்றவர்களை பார்க்கும்போது அந்த போதை வரும். ஸோ அந்த போதை ரொம்ப பிடிச்சி இருக்குது இல்லையா, வலுக்கட்டாயமாக நான் உன்னை கல்யாணம் பண்ணியே தீருவேன்ட்டு வீட்டை விட்டெல்லாம் ஓடி வந்து அபிராமி கூட அப்படி தான் வந்தாங்க. அப்போ அதே போதை, அந்த போதை இங்கே கட்டாயிடுச்சு. ஆனால் அந்த போதைக்கு இவங்க அடிமை, அதனால தான் அவங்க கல்யாணமே பண்ணுறாங்க. அது தெரிய மாட்டேது, நம்மள தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அந்த நேரம் போதையாக இருக்கும். அதே மாதிரி இன்னொருத்தர் மேலே போதை வைக்கிறாங்கன்னும் போது அதுவே இவனை வந்து கொன்னுடும். ஸோ இது வந்து ஒரு நோய், இந்த லவ் இனக்கவர்ச்சி எல்லாம். அதை சரி பண்ணணும். குறைஞ்சபட்சம் லவ் பண்ணவங்களை கல்யாணம் பண்ண பிறகாவது இது நோயின்னு உணர்ந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஆனால் மாறா என்ன பண்ணுவாங்க, நல்லா லவ் சாங் கேட்குறது இது இதுன்ட்டு அந்த நோயை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக நிறைய டைம் வந்து இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ண பிறகு கணவனோ மனைவியோ கண்ணாடி முன்னாடி இருந்து ரொம்ப மேக்கப் பண்ணாங்கன்னா, அதான் நான் தான் கல்யாணம் பண்ணிட்டேன்ல, இன்னும் யாரை மயக்கிறதுக்கு போகிற அப்படின்ற வார்த்தை சொல்லுவாங்க. ஆனால் சினிமா பார்க்குறாங்க, லவ் சாங் கேட்குறாங்கன்னா, இங்கே தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, இன்னும் எதுக்கு அந்த போதையை ஏற்றிக்கிற அப்படின்னு யாருமே சொல்கிறது கிடையாது. ஆனால் அதுதான் நடந்துட்டு இருக்குது. அந்த போதை தான், இந்த போதை ஏற்ற ஏற்ற நீங்கள் மற்றவர்களை பார்க்கும்போது தானாகவே அந்த போதை வரதான் செய்யும். ஏற்கனவே உள்ளே இருக்குது, அது முன்ஜென்மத்திலேருந்தே வந்துடுச்சு. இப்போ அதை தூண்டக்கூடிய எண்ணெயை ஊற்றுறது தான் இந்த லவ் சாங்கு, படம் எல்லாமே. ஸோ அதை ஊற்ற ஊற்ற இன்னும் அதிகமாக தான் எரியும். என்ன ஆகுதுன்னா, அந்த காதல் காமம் கொழுந்து விட்டு எரிய எரிய உங்களுடைய ஆத்மா பலகீனமாக ஆகிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ சில படங்கள்லாம் எடுப்பாங்க, துரத்தி துரத்தி லவ் பண்ணுவாங்க, அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவன் ஒரு சைக்கோவாக கூட ஆகிடுவான். அநேகமாக இந்த டர்ருன்னு ஒரு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஷாருக் கான் ஃபஸ்ட்டு படம்.
ஸோ அப்போ என்னென்னா, அதை ஃபுல் கதை தெரியல, பட் இந்த மாதிரி துரத்துவாங்கன்னு மட்டும் தெரியும். ஏதோ சைக்கோவாகி கொலையெல்லாம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். துரத்தி துரத்தி லவ் பண்ணுறானே அப்படின்னு கல்யாணம் பண்ணும் பொழுது அந்த நோய் அதுக்கப்புறம் பயங்கரமாக பொசசிவ் அந்த மாதிரி ஆகும். அப்படி இல்லை இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து போயிட்டாங்கன்னா இவங்க பைத்தியமாகவே ஆகிடுவாங்க. ஏன்னா இந்த அபிராமி விஷயத்தில் அந்த முதல் கணவனை வந்து வெறித்தனமாக லவ் பண்ணி எதிர்ப்பை மீறி கல்யாணம் பண்ணாங்க. இவனை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ட்டு அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரியாணிக்காரரை லவ் பண்ணி அவரை கல்யாணம் பண்ணணுன்னு முடிவு பண்ணும் பொழுது இவருக்கு கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணம் கிடையாது. அவர் சொல்கிறார் அதை. அப்போ நான் அந்த பொண்ணுடைய கண்ணில் வெறியை பார்த்தேன், அடைஞ்சே தீரணுன்ற அந்த வெறியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறார் இன்னொருத்தர்கிட்ட. ஸோ அப்போ அது ஏற்கனவே இருந்த அந்த வெறி தான் அது. அது வந்து ஒரு நோய், அதை சரி பண்ணியிருக்கணும். ஸோ சரி பண்ணால் என்ன பண்ணும்? கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் புத்தியை செலுத்தி, அப்போ கூட கஷ்டம்தான். ஆனால் அதுக்கு மாறாக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நல்லா சினிமா பாட்டு அதை தான் டிக்டாக்ல போட்டுட்டு இருந்தாங்க, லவ் சாங்கு இந்த மாதிரி விஷயமே. அப்போ இன்னும் இன்னும் அந்த வெறியை அதை அதிகரிக்க தான் செய்யுது. அது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது அது பற்றிக்கிட்டு எரியும். ஸோ இதில் என்னென்னா, இப்போ இந்த சம்பவத்தில் இந்த சகோதரர் பேர் வினோத்குமார், அவங்க பேர் வந்து நித்யா. ஸோ அவங்க தான் 6 மாதம் முன்னாடி கள்ளக்காதலன் கூட போயிட்டாங்க. இவர் குழந்தைகளை கொன்னுட்டார். அப்போ அவங்க வந்து அந்த காதல் மயக்கத்தை அதுக்கு அடிமையாகி போனாங்க அப்படின்றோம் இல்லையா, அது எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் அவங்க மட்டும்தான் அந்த மயக்கத்தில் இருக்கிறாங்கன்னு கிடையாது, இவரும் தான். அதனால தான் இவரால் மறக்க முடியல. துரோகமே பண்ணாலும் வா உன்னோட நான் வாழணும் அப்படின்னு கூப்பிட்றாருன்னா அதை மறக்க முடியாமல் தான் பண்ணுறது. ஸோ இதில் ஒரு சேனலில் வந்து அந்த குழந்தைங்களை பார்த்தா அம்மாவுடைய ஞாபகம் வருது, அதில் தான் ஒரு டென்ஷன் ஆனார் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதுவும் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, குழந்தைய அம்மான்னு இல்லை, 5 வயசு குழந்தைன்னா அம்மா நினப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அம்மான்னு கூப்பிட்ருக்கோம், அது மேபி டென்ஷன் ஆகும். ஏற்கனவே இல்லையா, யாரை மறக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய ஞாபகப்படுத்துகிற மாதிரி குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்க அடிச்சுக்கிட்டா கூட அம்மான்னு தானே கத்தும். ஸோ அது கூட அவருக்கு தூண்டுதலாக இருக்கலாம். அன்றைக்கி வந்து ரொம்ப தண்ணியும் அடிச்சிருந்தார் அப்படின்றாங்க. இன்னொன்று, குழந்தை ஒன்று அம்மா ஜாடையில் இருக்கும், இல்லை அப்பா ஜாடையில் இருக்கும் இல்லையா. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி வந்து அவங்க கணவன் ஆக்சிடெண்ட்டில் இறக்குறார் அவங்க கண்ணு முன்னாடி. ஸோ இது நடந்தது கேரளாவில்.
பையன் ரெட்டை குழந்தை இருக்கிறாங்க. அதில் ஒரு குழந்தை இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், இன்னொரு குழந்தை மட்டும் இருக்குது. அப்படியே இந்த குழந்தைய பார்த்தா அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்குமா. அவர் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குதுன்றதுக்காகவே அவங்க கேரளா விட்டு தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து வேலை பார்த்தாங்க. ஸோ இதுவுமே காதல் மயக்கம் தான் அந்த வலியை கொடுக்கறது. இங்கே வந்து அவர் ஓடி போல் இறந்தே போயிட்டார். பட் அதை அந்த நினைவு தான் உங்களுக்கு வலியை கொடுக்குது. இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதனால தான் பற்று மிகப்பெரிய பாவம்னு சொல்லப்படுது. ஆக்சுவலாக இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சடங்கே பாருங்களாம், அந்த இறந்தவங்களை வெறுப்பேற்றுற மாதிரியே இருக்கும். இந்தாடா நீ கட்டின தாலி அறுத்து கடாசுறது, இந்தா நீ கட்டின வளையல் அப்படின்னு உடச்சி உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை ஓடிப்போ அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். ஸோ அதை பார்த்து ஒரு வைராக்கியம் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக அது வைக்கப்பட்டு இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா, இப்போ அபிராமி, இதுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் தன் குழந்தைங்களை கொலை பண்ணிட்டு போனார். இப்போ இந்த சகோதரர், இவங்க எல்லோருக்குமே காதல் மயக்கத்தினால கொலை பண்ணிடுறாங்க. காதல் மயக்கம் இருக்கிறவங்க பற்றும் இருக்கும், குழந்தைங்க மேலே பற்றும் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த மயக்கம் தெளிஞ்ச உடனே இது வலியை கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி அடிக்கிற பழக்கம் இருந்தாலும் ஜெயிலில் போய் அடிக்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ தண்ணி அடித்தாலும் அது அந்த நினைவு அதிகம்தான் படுத்தும். அதிகமாகிறதுனால தான் அந்த நேரத்தில் கொலையை பண்ணுறாங்க. ஸோ அப்போ ஜெயிலில் இருந்துட்டு இப்போ எப்படி இருக்கும் இல்லையா? இப்போ அந்த மனைவியும் கிடைக்கல, அவங்க யாரோட இருக்கிறாங்களோ அவங்களோட தான் இருக்க போகிறாங்க. குழந்தைய வேற கொன்னுட்டோம். இது எந்த அளவுக்கு அவங்கள ஒரு ஒரு வினாடியும் சாகடிக்கும் யோசிச்சு பாருங்கள் இல்லையா? ஏன்னா இது எனக்கு தெரிஞ்ச முதல்லலாம் நிறைய நியூஸில் வரும். என்ன வரும்னா, ஏதோ ஒரு காரணத்துக்காக குடும்ப பிரச்சனை, பொருளாதாரம், இந்த மாதிரி கடன் தொல்லை, இந்த மாதிரி காரணத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்தோட விஷத்தை குடிச்சு குழந்தைங்களையெல்லாம் கொன்னுட்டு, அதாவது எல்லாருக்கும் விஷத்தை கொடுத்துட்டு அவங்க சாவாங்க. அதேமாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி வந்து அந்த குழந்தைங்களெல்லாம் கிணத்துல போட்டு அந்த குழந்தைய அந்த சகோதரியும் குதிச்சு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இறப்பாங்க. ஒருவேளை அப்படி தான் இவர் நினைத்தாரோ, நமக்கு அப்புறம் இந்த குழந்தை கஷ்டப்படக்கூடாது, அபிராமி கூட ஒருவேளை அதுக்காக தான் பண்ணாங்களோ அப்படின்னு தெரியல. அல்லது மனைவியே இப்படி போயிட்டாங்க அப்படின்போது இந்த உலகத்தில் பெண் குழந்தையை நம்ம எப்படி பாதுகாப்பாக வளர்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிருப்பாங்களோ தெரியல. ஏன்னா அவர் வந்து லாரி வச்சு பிஸ்னஸ் பண்ணுவார். அதில் நஷ்டம் வந்து ஹோட்டலில் சர்வராக வேலை செஞ்சுருக்கார். ஸோ ஹோட்டலில் சர்வராக வேலை செய்கிறாங்கன்னா லேட்டாக தான் வரவே முடியும் இல்லையா? அப்போ அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஹோட்டலில் பார்த்தா எப்படியும் ஜோடியாகவும் சாப்பிட வருவாங்க இல்லையா? அது மீண்டும் மீண்டும் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும், நம்ம மனைவி இல்லையே இல்லையேன்ட்டு. ஸோ இதில் வந்து அந்த தெருவில் இருக்கக்கூடிய கடைக்காரர் சொல்கிறாரு, அந்த பெரிய பொண்ணு வந்து அம்மா இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு அம்மா மாதிரியே குழந்தைங்களுக்கு தோசை சுட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே பண்ணும். எப்படி தான் அவருக்கு மனசு வந்துச்சோ இந்த குழந்தைங்களை கொலை பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா குழந்தைங்க இறக்கிறது எவ்வளோ அதிகமாக இருக்குது பாருங்கள்.
இல்லையா? சில சமயம் வண்டி மோதி ஸ்கூல் வண்டியே ஏறி இறக்கிறத பார்க்குறோம். ஸ்கூலில் போய் திடீர்னு மயக்கடிச்சு விழுந்து இறக்கிறத பார்க்குறோம். அப்புறம் ஸ்கூலில் அந்த செப்டிக் டேங்க்கில் விழுந்து இறக்கிறத பார்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானில் பார்த்திங்கன்னா 24, 26 குழந்தைங்க இருமல் மருந்து குடிச்சு இறக்கிறத பார்க்குறோம். ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு ஐயோ, பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஐயோ கடைசி நேரத்தில் அப்படின்னு இயேசு சொன்னது இப்போ நடந்துட்டு இருக்குது. அப்போ அந்த கடைசி நேரம் வந்துடுச்சு அப்படிங்கிறது இது குறிக்குது. ஆக்சுவலாக இந்து மதத்தில் வந்து பலி கொடுக்குற பழக்கம் இருந்துச்சு. காளிக்கு நரபலி கொடுக்குற பழக்கம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போ அரசாங்கம் தடை பண்ணிடுச்சு. அதே மாதிரி இந்த திருமணம், குழந்தை பிறக்குது அப்படின்னா கோயிலுக்கு இட்டுட்டு போவாங்க இல்லையா? முதல்ல அந்த தாலி கட்டினோடனே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் வருவாங்க. அது மாதிரி குழந்தை பிறந்தாலும் போய் மொட்டை அடிப்பாங்க. இந்த மாதிரி இந்த சம்பவம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் ஒரு புது உறவு வந்து இணையுது இல்லையா? அது வந்து மயக்கக்கூடிய உறவும் கூட இல்லையா? பற்று அதிகமாக வரக்கூடிய உறவு, மனைவியாக இருக்கட்டும் குழந்தையாக இருக்கட்டும். அப்போ ஏன் கடவுள்கிட்ட போகிறேன்னா, இந்த உறவின் மயக்கத்தில் நான் உன்னை விட்டுட மாட்டேன், இந்த மயக்கத்தில் நான் மயங்கவும் மாட்டேன், ஏன்னா இது நீ எனக்கு கொடுத்துருக்கிற தற்காலிகமாக, நீ எப்போ கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அந்த விஷயமே இல்லையா? குழந்தை வந்து அழகாக இருக்குது, அதோடைய முடியை வெட்டுறாங்க. ஸோ அந்த அந்த அழகு போகுது இல்லையா முடியை வெட்டும்பொழுது. அப்போ அந்த அழகில் நான் மயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த மாதிரி சடங்குகள். ஆனாலும் அதை உணர்ந்து பண்ணுறது கிடையாது. அதேமாதிரி காமத்தின் மயக்கத்தில் விழுந்து கடவுளை மறக்க மாட்டேன்ற ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான் முஸ்லீம்கள் பண்ணுற சுன்னத்தும் கூட. ஸோ இந்த மாதிரி பெற்றோரே காமத்தினால தன்னுடைய குழந்தைகளை கொலை பண்ணுறதெல்லாம் இப்போ தான் நம்ம கேள்விப்படுறோம். காரணம் என்னென்னா, ஒட்டுமொத்தமாகவே மனிதர்களுக்கு ஆத்மா பலகீனமாகி இருக்குது. கலியுகத்தில் மட்டும் இல்லை, நாம் கலியுகத்தின் இறுதியில் இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க அப்படி நடந்திருக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாமல் இருப்பவர்கள் கூட அந்த சூழ்நிலையில் வரும்பொழுது அதை விட மோசமாக கூட நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி குழந்தைகளை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனவங்களுக்கான தண்டனை ஜெயிலில் இருக்கிறது கிடையாது, அந்த நினைவுகள் தான் மிகப்பெரிய தண்டனை. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால தான் அவங்க கொலையே பண்ணாங்க. கொலை பண்ணதையும் சேர்த்து அந்த நினைவுகள் இன்னும் இன்னும் அவங்கள அணு அணுவாக சாகடிக்கும். மிகப்பெரிய தண்டனை அது. ஸோ அந்த நினைவு வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தையாக இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி வீண் எண்ணங்கள்லாம் வராது. ஏன்னா ஆத்மா பலமாக இருக்கும். வளர வளர ஆத்மா பலகீனமாகும். எந்த அளவுக்கு வெளி உலக கவர்ச்சியில் மயங்குறோமோ அந்த அளவுக்கு ஆத்மா பலகீனமாகிட்டே இருக்கும். அதிலும் குறிப்பாக காமம் அதுக்கு எக்ஸ்போஸ் ஆன பிறகு ரொம்ப ஆத்மா பலகீனமாக ஆரம்பிக்கும். மீண்டும் எந்த அளவுக்கு காமம் சார்ந்த, காதல் சார்ந்த, ஆப்போசிட் செக்ஸ் சார்ந்த எண்ணங்கள், ஆபாச படங்களை பார்க்கிறது, இதுக்கெல்லாம் நீங்கள் அடிமை ஆகிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மா பலகீனமாகும். ஏன்னா மீண்டும் மீண்டும் நீங்கள் அதை தேடி போகிறது, மீண்டும் மீண்டும் அந்த எண்ணம் வந்து உங்களை பிடிச்சி இழுக்குது. ஸோ அந்த எண்ணத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியாமல் அந்த எண்ணத்துக்கு நீங்கள் தீனி போடுறீங்க. ஆனால் ஒரு டைமுக்கு அப்புறம் இப்போ அது போதை மாதிரி தெரியும். ஆனால் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவும் அந்த எண்ணமும் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி காமம் சார்ந்த எண்ணம், ஒரு காதல் மயக்கம், ஒரு பொண்ணு பார்த்துட்டா அப்படியே திரும்ப திரும்ப அவள் ஏன் பார்த்தா என்னாச்சு, திரும்ப திரும்ப எண்ணம் வரா மாதிரியே தான் ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னா, இப்போ சப்போஸ் இந்த மாதிரி மனைவி ஓடி போகிறாங்க அல்லது கணவன் போகிறாங்கன்னா அந்த எண்ணமும் திரும்ப திரும்ப வந்து சாகடிக்கும். ஸோ இன்றைக்கி ஒட்டுமொத்த உலகமும் பலகீனமாக தான் இருக்குது. அந்த பிரச்சனை வரும்போது தான் தெரியும் எந்த அளவுக்கு அவங்க பலகீனமாக இருக்கிறாங்கன்ட்டு. ஸோ அந்த எண்ணங்கள் அதிகமாக வர்றது தான் உடம்புல பேனிக் அட்டாக்காக வர்றது. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாக இறந்தும் போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, எந்த அளவுக்கு ஆத்மா பலகீனமாகுதோ அந்த அளவுக்கு பலகீனமான சூழ்நிலையில் வேறு போய் சிக்குவீங்க. இந்த மாதிரி கணவன் ஓடுறது, மனைவி ஓடுறது, அல்லது கள்ளத்தொடர்பில் நீங்களே விழுறது, இந்த மாதிரியே போய் சிக்குவீங்க. ஏன்னா உங்கள் ஆத்மாவுடைய நிலைக்கேற்ப சூழ்நிலை தான் நீங்கள் போய் சிக்குவீங்க. அதுதான் இயற்கையின் நேதி. ஸோ அப்படி நீங்கள் சிக்காமல் இருக்கணும்னா ஆத்மாவை பலப்படுத்திக்கணும். அதை பலப்படுத்திக்கிறதுக்கு தான் இறைவனே இந்த பூமிக்கு வரார். ஆத்மாவை பலப்படுத்துறது எப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்கிறாரு. நீங்கள் அழியக்கூடிய உடம்புன்னு நினச்சதுனால தான் வெளி உலக கவர்ச்சியில் மயங்குறீங்க, காமத்தில் மயங்குறீங்க. ஆனால் நீங்கள் உண்மையில் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, இதை இயக்கக்கூடிய ஆத்மா. அது புருவமத்தியில் சின்ன புள்ளி நட்சத்திரம் மாதிரி ஜொலிச்சிட்டு இருக்குது. அதோடைய நினைவாக தான் இந்துக்கள் போட்டு வைக்கிறாங்க. ஸோ அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுது அப்படிங்கிற ரகசியத்தை சொல்கிறார். உண்மையிலே இப்படி இந்த உணர்வோடு தான் ஆரம்பத்தில் நாம் இருந்தோம். 5000 வருடம் முன்பு இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்துச்சு. அங்கே வாழ்ந்தவர்களை தான் தேவதைகள்னு சொல்கிறோம். ஏன் தெரியுமா? அவ்வளோ பரிசுத்தமாக இருந்தாங்க. கோயில் கட்டி கும்பிடுற அளவுக்கு அவங்க பரிசுத்தமாக இருந்தாங்க, கடவுளுக்கு ஈக்குவலாக. ஆனால் அவங்க கடவுள் கிடையாது. சிவனை தவிர இந்துக்கள் வழிபடுற எல்லாருமே சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள். அவங்க எல்லோரும் ஆத்மான்ற உணர்வில் இருப்பாங்க. அங்கே ரொம்ப அழகாக இருப்பாங்க ஆண்களும் பெண்களும். ஆனால் சின்ன சலனம் கூட வராது. காமம்னா என்னன்னே தெரியாது.
கணவனும் மனைவியும் நமக்கு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. அவ்வளோ பரிசுத்தமாக இருந்ததுனால தான் அவங்கள இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிடுறோம். ஆனால் அப்படி இருந்ததே நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் கடைசி 100 வருடம், இந்த 5000 வருட காலச்சக்கரத்தின் கடைசி 100 வருடம் இறைவன் வரார். ஒரு வயோதிகர் உடலில் பிரவேசித்து அவருக்கு பிரம்மான் பேர் வச்சு அவர் வாய் வழியாக இந்த 5000 வருட காலச்சக்கரத்தின் ரகசியத்தை சொல்கிறார். முதல் 2100 வருடம் இதே உலகம் சொர்க்கமாக இருக்கும், அடுத்த 2100 வருடம் இதே பூமி நரகமாகுது. ஏன்னா உடல்ன்ற உணர்வுக்கு வந்துடுறீங்க, அது வரைக்கும் ஆத்மான்ற உணர்வில் இருப்பீங்க. இப்போ கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு வருவதே கலியுகம் அழிந்து மீண்டும் சத்தியுக சொர்க்கமாக இதே பூமி மாறப்போகுது. அப்போ சத்தியுகத்தின் தேவதையாக மீண்டும் நீங்கள் மாறணும். இப்போ ஆத்மாக்குள்ளே அந்த சக்தியை நிரப்பிக்கணும். நிரப்புறதுக்கு ஒரே வழி உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். அவரை தான் அல்லா பரமபிதான்னு சொல்கிறோம். கடவுள் ஒருவரே. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கேருந்து தான் வந்தோம். உலகம் அழியும் போது உடலை விட்டு மீண்டும் அங்கே போயிட்டு தான் மறுபடியும் சொர்க்கத்துக்கு தகுதி பெற்று நாம் போயிருந்தால் சொர்க்கத்துக்கு வருவோம். இல்லாட்டினா சொர்க்கம் முடிந்து நரகம் ஆன பிறகு பிறப்போம் அப்படிங்கிற ஞானத்தை கொடுக்கிறார். முக்கியமானது உடம்புன்றதை மறந்து ஆத்மான்னு வந்து பரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். கூடவே இறைவன் கொடுக்கிற ஞானத்தை முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அந்த முரளியின் கருத்துக்களை சிந்தனை பண்ணுறதுல மைண்டை பிஸியாக வச்சுருக்கணும். இறைவனை நினைக்கிறதுல மைண்டை பிஸியாக வச்சுருக்கணும். நம்ம போக போகிற சொர்க்கம் எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் அந்த முரளியில் சொல்லுவார். ஸோ அப்படிப்பட்ட உலகத்துக்கு நான் போயிட்டு இருக்கிறேன் அந்த போதை மைண்டுக்குள்ளே ஏற்ற ஏற்ற உலகம் ரொம்ப மோசமாக இன்னும் மாறதான் போகுது. அதில் டவுட்டு கிடையாது. ஏன்னா 2500 வருடம் செய்த பாவத்துக்கான தண்டனையெல்லாம் அனுபவிச்சாகணும். ஆனால் அந்த தண்டனையிலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் கடவுள் சொல்கிறாரு, இந்த உலகத்தையே மறந்து என் ஒருவனின் நினைவில் இருங்க. பெரியார் சொன்னது ஆப்போசிட். கடவுளை மற மனிதனை நினைச்சதுனால தான் இன்றைக்கி இத்தனை கொலை. ஸோ இப்போ மனிதனை மறந்து இறைவனை நினைத்தால் ஆத்மாவுக்கு சக்தி வரும். மனிதனை நினைத்தால் ஆத்மா சக்தியை இழக்கும். அதிலும் குறிப்பாக காமம் சார்ந்த உணர்வுகளோடு நினச்சா பயங்கரமாக சக்தியை இழந்துடும். ஸோ அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எதை பார்த்தாலும் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதைத்தான் தூண்டும். இதை சினிமாவிலும் போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக தூண்டும். அதனால தான் அதில் இருந்தெல்லாம் விலகி இருங்க. இந்த உலகத்தில் எதையும் பார்த்தும் பார்க்காம கேட்டும் கேட்காம இருக்க கற்றுக்கோங்க. சதா என் ஒருவனின் நினைவிலேயே மூழ்கி இருங்க அப்படின்னு சொல்கிறார். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா என்னை தவிர உங்களுக்கு எந்த உறவுகளும் வேண்டாம்ன்றார். கணவன், மனைவி, அப்பா, அம்மா, குழந்தை சகலமும் எனக்கு சிவபெருமான் ஒருவரே. சர்வம் சிவமயம்ன்றதுடைய அர்த்தம் இதுதான்.
ஸோ இறைவனை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி நாம் நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதை விட்டால் சூக்ஷ்மலோகம்னு ஒரு உலகத்தை உருவாக்குறார். புத்தியினால் அங்கே போகணும். ஏன்னா உலகம் அழியும்போது இறைவனின் நினைவிலே இருக்கிறவங்க அங்கே போயிடுவாங்க, மற்றவங்க கீழே பேயாக சுற்றுவாங்க. ஸோ அப்படி சுற்றாமல் நம்ம மேலே போயிடணும்னா நினைவெல்லாம் மேலே இருக்கணும். கீழே இந்த உலகத்தின் உறவுகள், எல்லைக்குட்பட்ட உறவுகள் எதுவுமே மைண்டில் இருக்கக்கூடாது. அப்போ ஆத்மா சக்திசாலியாகவும் இருக்கும், ஆனந்தமாகவும் இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். உடல் மயக்கத்தில் இருக்கிறதுனால அந்த ஆனந்தம் உள்ளேருந்து வந்த ஆனந்தத்தை மறந்துடுறோம். சொர்க்கத்தில் அந்த ஆனந்தத்தில் தான் மூழ்கி இருந்தோம். அந்த ஆனந்தம் உள்ளேருந்து வந்த ஆனந்தம் கட்டானதுனால ஆனந்தத்தை வெளியில் தேடுறோம். அது எல்லாமே சிற்றின்பம், தற்காலிகமானது, உங்கள் ஆத்மாவின் சக்தியை குடிக்கக்கூடியது. ஆனால் இறைவனின் நினைவில் மூழ்குவதனால் கிடைக்கிற ஆனந்தம் பேரின்பம் நிரந்தரமாக இருக்கும். நினைவு மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும். ஆனால் வெளி உலக இந்த காமம் போன்ற எண்ணங்களே உங்களை கடைசியில் கொலகாரனாக மாற்றுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால தான் காமம் மிகப்பெரிய எதிரின்னு எல்லா மதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, குறிப்பாக கீதையில் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த சம்பவத்திலேயே இந்த பிரதர் வினோத்குமாருடைய மனைவி நித்யா அவங்க வந்து சப்போஸ் கள்ளக்காதலனை விட்டு இங்கே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் ஏற்றுக்கிட்டு இருப்பார். ஆனால் நிம்மதியாக இருப்பாங்களா? இல்லையா? அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும், அது ஒரு டார்ச்சர் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் எங்கே பேசினாலும் அந்த ஒரு டவுட்டு ஒரு வழி ஆகிடும். எட்ட இருந்து கொள்கிற மாதிரி கிட்ட இருந்தே கொள்கிற மாதிரி இருக்கும். அவங்க எது பண்ணாலும் இப்படி தானே நீ அவங்ககிட்டயே நடந்திருப்பேன்ற எண்ணம் வேற கொண்டுட்டு இருக்கும். ஸோ பெரும்பாலும் வரமாட்டாங்க. எப்போ வருவாங்கன்னா, அங்கே ஒரு வேளை அந்த காதலன் வந்து ஒரு சைக்கோவாக இருக்கிறாரு அந்த மாதிரி இருந்து ரொம்ப தொல்லைப்படுத்தினா வேணால் திரும்பி வரலாம். ஸோ வந்தாலும் கணவன் வந்து அந்தளவுக்கு நிம்மதியாக இருக்க முடியாது, அமைதியாக இருக்க முடியாது இல்லையா? ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா காமத்தின் நினைவுகளும் அவ்வளோ சீக்கிரம் போயிடாது இல்லையா? ஆனால் அந்த மாதிரிலாம் மனைவி எந்த கள்ள தொடர்புலையும் வரல, யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்கல அப்படின்னா கணவன் எப்படி இருப்பான்? நிம்மதியாக இருப்பான். இதை பற்றி ஒரு கவலையே இல்லாமல் இருப்பான். அப்படி தான் இருந்தது முந்தைய ஜென்ரேஷன் வரைக்கும் இல்லையா? அதுக்கு முன்னாடிலாம் யாரும் நம்ம மனைவி ஓடிடுவாளோ கணவன் ஓடிடுவாளோ அந்த பயமே கிடையாது. இத்தனைக்கும் அப்போல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்ப்பாங்க, வெளியூரில் போய் வேலை பார்ப்பாங்க, போயிட்டு 6 மாதம் அந்த மாதிரி கழிச்சு தான் வருவாங்க, ஃபோன் கிடையாது. அப்படியெல்லாம் இருந்துமே அவங்க நிம்மதியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ ஆத்மா ரொம்ப சக்தி இழந்துட்டதுனால அப்படி பார்த்தாலே காதல் அப்படி ஆயிடுது, எத்தனை வயசானாலும். ஸோ அந்த காதல் உடனடியாக காமத்திலையும் விழுந்துடுது. ஸோ அதனால் கணவனுக்கு எந்த மனைவியை பிடிக்கும்? இது மாதிரி கள்ளக்காதலனோடு போயிட்டு வந்த மனைவியை பிடிக்குமா, அல்லது யாருமே திரும்பி கூட பார்க்காம கணவனே உலகம்னு இருக்கிற மனைவியை பிடிக்குமா?
அல்லது நீங்கள் ரிவர்ஸாக கூட யோசிக்கலாம். ஒரு மனைவி கூட எந்த கணவனை பிடிக்கும்? இன்னொருத்தி கூட போய் வாழ்ந்துட்டு வந்த கணவனை பிடிக்குமா? அல்லது எந்த பொண்ணையும் ஏறு எடுத்து பார்க்காத கணவனை பிடிக்குமா? உங்களுக்கே ஆன்சர் தெரியும் இல்லையா? அப்படித்தான் கடவுளும். ஒரு மனைவிக்கு கணவன் தான் உலகமே. அந்த மாதிரி கடவுளை கணவனாக ஆத்மாக்களாகிய நம்ம எல்லோரும் நினைக்கணும். அதனால தான் நிறைய மதங்களில் வள்ளலாரெல்லாம் கூட சிவனை தன் கணவனாக நினைத்து பாடியிருப்பார். ஸோ அப்படி இல்லை, இங்கே அவருக்கு உடம்பு கிடையாது, அதனால் இங்கே காமம் கிடையாது. பரிசுத்தமான காதல், மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்லன்றது இறைவனோடு நாம் வைக்கிற காதல் மட்டுமே. அப்போ அவரை தவிர இந்த உலகத்தில் எதையுமே ஏறெடுத்து பார்க்காம இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நாம் பிரம்மகுமாரிகள் கடவுள் வந்துட்டார், உலகம் அழிய போகுது, அவரை நினைங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உலகம் அழியுது, அழியும் போது பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிறது எப்படின்னா, கள்ளக்காதலனை அடித்து உதச்சி துரத்துற மாதிரி. அந்த நேரத்தில் வந்து இறைவனை பிடிக்கிறது. சாகும்போது சங்கரா சங்கரா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாரா? இப்போவே இறைவனை நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாரா? கடவுள் எல்லாருக்கும் அப்பா தான், எல்லாரும் அவரோட குழந்தைங்க தான். ஆனால் எந்த குழந்தைங்க அவர் மேலே உண்மையான அன்பு வச்சு அவருடைய வழிப்படி நடந்து சொர்க்கத்திற்கான குணத்தை வளர்த்துக்கிறாங்களோ அதுவும் முக்கியம். சொர்க்கத்தில் உள்ள குணம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இல்லாமல் ஆத்மா பலமாக இருக்கிறது, அவங்க தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அதனால தான் கடவுள் சொல்கிறாரு, உங்களை தவிர வேறு யாருக்கும் என் மீது உண்மையான அன்பு கிடையாது. துக்கம் வந்தால் வந்து பிடிச்சிக்கிறாங்க, அப்புறம் அவ்வளோதான், மறந்துடுவாங்க. ஸோ கடவுளுக்கு உண்மையான மனைவியாக பதிவிரதையாக இருந்து சொர்க்கத்துக்கு வர போகிறீங்களா அல்லது இரண்டாவது கேட்டகரியில் வர போகிறீங்களா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.